வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அந்தமானுக்கு வடக்கு பகுதி, மியான்மருக்கு மேற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு நிலையாக இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மியான்மரில் தரையேறி வடகிழக்கு வங்கக்கடலும் நிலப்பரப்பிலும் வங்கக்கடலிலுமாக மாறி மாறி அமைந்து கொண்டிட்டு வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து வங்காளதேசத்தில் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு அரபிக்கடலில் குஜராத்துக்கு மேற்கு பகுதி குறைந்த அழுத்த பகுதி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு இன்று செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக குஜராத்தில் தரையேறி வடகிழக்காக பயணிக்க வாய்ப்புள்ளது. இனி வரும் நாட்கள் இமயமலையிலிருந்து வரும் குளிர்காற்று தமிழகத்துக்கு வெப்பச்சலன மழை, இடியுடன் கூடிய மழையாக படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்றும் நாளையும் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் நான்காம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு சற்று தாமதமாக மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் உங்களுக்கு வரும் நாட்கள் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் நவம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகும் தென் மாவட்டங்கள் வழியாக காற்றுச் சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக உங்களுக்கு சற்று கால தாமதமாக மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை இன்று வெப்பச்சலன மழை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், மேலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நள்ளிரவு நேரங்களிலும் கடல் ஓரங்களிலும் ஒரு சில இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை புதுச்சேரி, கடலூருக்கும் அதற்கு வடக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி. நாளை நவம்பர் மூன்றாம் தேதியும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இப்போது அந் அந்தமானுக்கு வடக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு சற்று தீவிரமடைந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் முழுமையான வட மாநிலங்களிலிருந்து காற்று முழுமையாக வர தாமதமாகும் என்பதால் நாளை நவம்பர் மூன்றாம் தேதி குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மூன்றாம் தேதியை பொறுத்தவரை தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் வடக்கு பகுதி, மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வாய்ப்புள்ளது. அதே வழியில் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை நவம்பர் நான்காம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது திருச்சி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், மேலும் கோயம்புத்தூருக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி, கோயம்புத்தூர் மாநகரம் வரை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் மழை பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருச்சிக்கு தெற்குள்ள பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் நான்காம் தேதியை பொறுத்தவரை. நவம்பர் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது மதுரைக்கு தெற்கு பகுதி ஓரிரு இடங்களும், மதுரைக்கு கிழக்கு பகுதி பரவலான கனமழை, பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவு. அதேவேளையில் மேற்கு பகுதியை பொறுத்தவரை கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் காட்டுப்பகுதிக்கு சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை. அதேவேளையில் மதுரைக்கு தெற்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் ஆறாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை நவம்பர் ஆறாம் தேதியை பொறுத்தவரை. நவம்பர் ஏழாம் தேதியும் அதே வேளையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில் நவம்பர் ஐந்தாம் தேதியே ஆந்திரா அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகும். அதே வேளையில் அந்தமான் கடற்பகுதிக்கும் ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. ஆந்திராவில் உருவாகும் வளிமண்டல சுழற்சி ஆந்திராவில் தரையேறி கர்நாடகா வழியாக அரபிக்கடல் சென்று அந்த வளிமண்டல சுழற்சி தெற்கே முன்னேறி வரும். அதே வழியில் தென்மேற்கு வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி உருவாகும். இந்த நிகழ்வும் மன்னார் வளைகுடாவில் நுழைந்து தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணித்து இரு நிகழ்வுகளும் நவம்பர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு அக்டோபர் மணிக்கும் நவம்பர் எட்டாம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவாக வட மாவட்டங்களை ஒதுக்கும். சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை ஒதுக்கி கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் எட்டாம் தேதி. நவம்பர் ஒன்பதாம் தேதி மேலும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது மதுரை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே நவம்பர் ஒன்பதாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களை பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பத்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது நிகழ்வு லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் ஈடுபட்ட இடத்தில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். அதேவேளை தென் மாவட்டங்களில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் பத்து பதினொன்றாம் தேதி வரை. ஆனால் அந்தமானுக்கு நவம்பர் ஐந்தாம் தேதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி முன்னேறி வந்து தெற்கே வரும், இலங்கைக்கு கிழக்கு பகுதி வரும். மேலும் ஒரு காற்று சுழற்சி, இரு நிகழ்வுகளும் ஒன்று இணைந்து இலங்கைக்கு கிழக்கு பகுதி வந்து நிலை கொண்டு சற்று தீவிரமடைந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வு மெல்ல தான் தீவ தீவிரமடையும். அதே வழியில் மெல்ல தான் மேற்கு நோக்கி பயணிக்கும். அடுத்தடுத்த சுழற்சிகள் ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் நவம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகுதான் இலங்கைக்கு தெற்கு பகுதி வரும். நவம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி அந்த நிகழ்வு தென்மேற்கு வங்கக்கடலுக்கு வரும் என்பதால் பரவலான மழைப்பொழிவாக கொடுக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு, அதற்கு முன்னதாக தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைத்துக் கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி மூலம் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் நிகழ்வு சற்று தென்மேற்காக முன்னேறி வரும் என்பதால் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும். அதாவது வடகிழக்கு காற்று மீண்டும் தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் ஆந்திரா முதல் கன்னியாகுமரி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு. நவம்பர் பன்னிரெண்டை விட பதிமூன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு நிகழ்வு கடக்கும் பொழுது தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு கடக்கும் பொழுது கூடுதலான மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் இப்போதைக்கு வெப்பச்சலன மழை படிப்படியாக தீவிரமடைந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு எப்போது உங்களுக்கு மழை கிடைக்கிறதோ அதிலிருந்து தொடர்ந்து நாள்தோறும் மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை இப்போது மழை தொடங்கினாலும் நவம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு சிறு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும். அப்போது உங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை இப்போது ஒரு பெரிய இடைவெளி கிடைத்தது. வரும் நாட்களை பொறுத்தவரை இந்த அளவு இடைவெளி கிடைக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி, காற்று சுழற்சி என்று வரிசை கட்டி தமிழகத்துக்கே வரும் என்பதால் ஒரு வரும் நாட்கள் மழைப்பொழிவு அதிகம் உள்ள நாட்களாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் குறைந்தே காணப்படும். இப்போது அந்தமானுக்கு வடக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அது வடக்கே நகரும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து வங்காளதேசத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அந்தமான் சுற்றியுள்ள இடங்களுக்கு மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதேவேளையில் தென்மேற்கு வங்கக்கடல் மேலும் மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இப்போதைக்கு இருக்க வாய்ப்பில்லை. மேலும் வரும் நாட்கள் இப்போதைக்கு பெரிய அளவில் வங்கக்கடலில் தீவிரமான நிகழ்வும் உருவாக சாதகமான சூழ்நிலை இப்போது தென்படவில்லை. வரும் சுழற்சிகள் எல்லாம் ஒரு காற்று சுழற்சி அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலை வரை மட்டுமே இப்போது தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இருந்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.